Mahabharatham த்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பீஷ்மர். இவர் சந்தனு மகாராஜா கங்காதேவிக்கு மகன் என எல்லோருக்கும் தெரியும். இந்த சந்தனு மகாராஜா முற்பிறவியில் யார், இவருக்கும் கங்காதேவிக்கும் பீஷ்மர் எவ்வாறு மகனாக பிறந்தார் என்பது பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சந்திர வம்சாவளியில் வந்த மன்னன் மகாபிஷக் ஆயிரம் அஸ்வமேத யாகங்களையும் நூறு ராஜசூய யாகங்களையும் செய்து இந்திரனின் அன்புக்கு பாத்திரமாகி சொர்க்கலோகத்திற்கு சென்றான். ஒரு நாள் சொர்க்கவாசிகள் பிரம்மதேவனை வணங்கி அவரின் அருளில் திளைத்தபடி இருக்கும்போது அங்கு கங்கையும் பிரம்மதேவனை காண வருகிறாள். மகாபிஷக் கங்கையின் அழகில் சலனப்பட்டு விடுகிறான். கோபப்பட்ட பிரம்மதேவர் நீ திரும்பவும் மானுடனாக பிறக்க கடவாய் என சபித்து விடுகிறார். ஆசை ஏற்பட காரணமாகிய கங்கையாலேயே உனக்கு சாப விமோச்சனமும் ஏற்படும் என கூறுகிறார். தன்னால் மகாபிஷக்கிற்கு சாபம் ஏற்பட்டு விட்டது என வருத்தத்தோடு திரும்புகிறாள் கங்கை. திரும்பும் வழியில் அஷ்டவசுக்களை பார்க்கிறாள். அவர்கள் எட்டு பேரும் பொலிவிழந்து காணப்படுவதைக் கண்ட ganga காரணம் கேட்கிறாள். வசிஷ்ட மகரிஷியிடமிருந்த காமதேனுவை அவருக்கு தெரியாமல் களவாடி வந்துவிட்டதால் ஏற்பட்ட சாபம்தான் இது என்கின்றனர். மேலும் அவர்கள், அம்மா, எங்கள் பொருட்டு நீ மானிட பிறவி எடுக்க வேண்டும். உங்கள் வயிற்றில் நாங்கள் மகன்களாக பிறக்க வேண்டும். ஆனால் நாங்கள் பூமியில் வாழ விரும்பவில்லை. ஆகையால் நாங்கள் பிறந்தவுடன் எங்களை கொன்றுவிடு. உன்னுள் மூழ்கி இறந்துவிட்டால் எங்களுடைய பாவமும் நீங்கி நாங்கள் பழையபடி வசுக்களாகி மீண்டும் சொர்க்கத்தை அடைவோம் என்று வேண்டுகின்றனர். இந்த சமயம் கங்காதேவி பிரம்மன் கொடுத்த சாபத்தையும் நினைத்து பார்க்கிறாள். அஷ்டவசுக்கள், அம்மா, நீங்கள் செய்யும் உதவிக்கு பிரதிபலனாக எங்கள் சக்தியில் நாலில் ஒரு பங்கு அமைந்த ஒரு பிள்ளையை தருகிறோம். அதை அரசனுக்கு கொடுத்துவிடு என்றதும் ஒப்புக்கொள்கிறாள் கங்கை. அதற்கு பிறகு ஆன்மீக நெறி அறிந்த பிரதீபன் என்னும் அரசனின் மகனாக பிறந்த சந்தனுதான் முற்பிறவியில் மகாபிஷக். ஒரு நாள் கங்கையை கண்டு காதல் வயப்படுகிறான். அவன் கங்கையிடம் தன் காதலை சொல்லும்போது, நான் உங்களை மணக்க வேண்டுமானால் நான் செய்யும் எச்செயலையும் நீங்கள் தடுக்கக்கூடாது. அப்படி நடந்தால் அடுத்த நொடியே உங்களை விட்டு பிரிந்து விடுவேன் என்கிறாள் கங்கை. சந்தனுவும் ஒப்புக்கொள்கிறான். ஏழு குழந்தைகள் பிறக்கின்றன. அதை கங்கை நதியில் போட்டு விடுகிறாள். எட்டாவது குழந்தை பிறந்து அதை நதியில் போடும்போது சந்தனு தடுத்து அதற்கான காரணம் கேட்கிறான். கங்காதேவி நடந்தது அனைத்தையும் கூறிவிட்டு, இந்த எட்டாவது குழந்தை என்னிடமே இருக்கட்டும், நல்ல வீரனாக வளர்த்தெடுத்து சமயம் வரும்போது உங்களிடமே ஒப்படைக்கிறேன் என்று கூறிவிட்டு அவனை விட்டு பிரிந்து செல்கிறாள். கங்காதேவி மகனுக்கு சகல வித்தைகளையும் கற்றுக் கொடுத்து வளர்க்கிறாள். பெண்ணாசையால் தான் பல சாபம் ஏற்படுகிறது என்பதால் பெண்ணாசை துளி கூட இல்லாமல் அவனை வளர்க்கிறாள். அவன்தான் கங்காதரன், தேவவிரதன் என அழைக்கப்படும் பீஷ்மன். பீஷ்மர் என்றால் சத்தியம் தவறாதவர், தனக்கென வாழாதவர், மிகுந்த வைராக்கியம் உடையவர் என்ற முப்பொருளும் உண்டு. இதுவரை பீஷ்மர் பற்றிய கதையை அறிந்தோம். இது போன்ற ஒரு அழகான கதையுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.